வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan TV. இந்த சோசியல் மீடியா ஓப்பன் பண்ணவே அதான் புதுசாக ஒரு கட்சி வந்திருக்குல்ல, TVK, தளபதி விஜய் கட்சி. அது எப்படி வேணா வச்சுக்கலாம், தளபதி விளம்பர கட்சி, தமிழக வடை கட்சி, நிறைய நான் சொல்லலைங்க, என்ன வந்து யாரும் இது பண்ணாதீங்க, சோசியல் மீடியாவிலெல்லாம் அப்படியே பேசிட்டு இருக்கிறாங்க. சரி, தமிழக வெற்றி கழகம் 2026 தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அமைத்து தமிழ்நாட்டையே மாற்ற போகுது. சரி, என்னத்த மாற்றுவீங்க? எதை பற்றி பேசுறீங்க? எது எதெல்லாம் இங்கே தப்பாக இருக்குது, அதை பற்றி எதை பேசியிருக்கீங்களா? எதுவுமே இல்லை, எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க. சும்மா வந்து நாங்கள் ஆட்சிக்கு வருவோம், 2026இல் 35% நாங்கள் தான், 100% நாங்கள் தான். ஏன்பா நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் போட்டிடுறீங்க? விஜய் வந்து நடிகராக இருக்கும்போது இந்தியா ஃபுல்லாக அவருக்கு வந்து ரசிகர்கள் இருக்கிறாங்க. பேசாமல் இங்கே நீங்கள் சிஎம்முக்கு போட்டிடுறதுக்கு பதிலாக பிஎம்முக்கு போட்டிட்டா கூட பரவாயில்ல. ஏன்னா இந்தியாவிலேயே அதிக ரசிகர்கள் கொண்ட நடிகர் யார் அப்படின்னு விஜய் ரசிகர்கள் யார் சொல்றாங்க? விஜய்க்கு தான். இந்தியாவிலேயே அதிக சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர் விஜயை சொன்னா எல்லா இடத்துலையும் தெரியும். அப்ப பிரதமர் ஆனா பரவாயில்ல, சிஎம்லாம் ஒரு சின்ன போஸ்ட் தானே, அதை ஏன் ஆகிக்கிட்டு சரி சிஎம் ஆகும்னு சொல்லி வந்திருக்காங்க. சரி, சிஎம் ஆகுறீங்களே, ஒரு பேட்டி ஒன்று கொடுங்க அப்படின்னா பேட்டியில வந்துட்டு இல்லை நான் படம் நடிக்கிறதுக்கு போறேன், ஜனநாயகன் படம் பிடிப்புக்கு என்ன யாரும் பின்னாடி வந்து துரத்தாதீங்க அப்படிங்கிறது. படம் நடிக்க போறவங்க காலையில அதிகாலையில் இருந்து எழுந்துருச்சு யாருக்கும் தெரியாம ஒரு கார்ல பூந்து போங்க, யார் வேணாம்னா பிளைட்ல போய் இறங்கி விடிய காலம் கிளம்பி போங்க, என்னை வந்து பின்னாடி வராதீங்கன்னு சொல்லி பட்ட பகல்ல சொல்லி எல்லாத்தையும் வர வச்சு இங்க பார்த்து என்னோட கூட்டத்தை அப்படின்னு சொல்லி காமிக்கிறதுக்கோசரம் இதை யார் நினைச்சாலும் அந்த கூட்டத்தை காமிக்க வைக்கலாம். அதாவது விஜய் சேதுபதி இப்போ ஒரு சும்மா வந்து ஒரு தெருவில் போக சொல்லுங்க பார்க்கலாம், சுத்தி 10 கிலோமீட்டருக்கு ஒரு வண்டி ஓடாது, அவ்வளோ கூட்டம் வரும். அதை ஏங்க யோகி பாபு, சந்தானம், இன்னும் சின்ன சின்ன காமெடின்னு கூட யார் ஒருத்தர் போக சொல்லுங்க, நயன்தாரா, கூட்டம் வரும். இந்த கூட்டத்தை வச்சுக்கிட்டு 2026 நான் தான் ஆட்சி அமைப்பேன் அப்படின்னு சொன்னா அதெல்லாம் காமெடியாக தான் இருக்குது. சரிங்க, 2026 இப்போ வந்து 1% வாக்கு இருக்கிற கட்சி கூட, கொஞ்சம் கூட ஓட்டே இல்லாத கட்சி கூட நாங்கள் தான் முதலமைச்சர்னு சொல்றாங்க. சரி, இவர் வந்து சொல்றதுல தப்பு இல்லை, ஏன்னா உங்க கட்சி வந்து முதல்வராக நீங்க நிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, முதல்வர் ஆகுறீங்க, நீங்க வரீங்க, அதாவது எப்படின்னா அதுக்கு ட்ரை பண்றீங்க அப்படின்னு கூட வச்சுக்கோங்க. மது ஒழிப்பு குறித்து எங்கனாச்சும் பேசிக்கிறீங்களா நீங்களும் உங்க கட்சிக்காரங்களும்? அந்த ஒரு விஷயத்தை நீங்க பேச மாட்டீங்க. ஏன்னா விஜய் நடித்த எல்லா படங்கள்லையும் மதுவுக்கு விளம்பரமே பார்த்தீங்கன்னா, இப்ப tamilnadu அரசு மதுக்கள் விற்குது, டாஸ்மாக் மூலமா பல கோடி லாபம் வருது, 10 ரூபா எக்ஸ்ட்ரா வேற வாங்குறாங்க, இதுலயே பல கோடிகள் சம்பாதிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அரசுக்கு வருமானம் வருது. அது மட்டும் இல்லாம அந்த 10 ரூபா மூலமா அந்த அரசாங்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் வருமானம் வருது. இந்த மதுவுக்கு விளம்பரம், அதாவது எப்படின்னா இங்க இருக்கிற சில கட்சிகள் பார்த்தீங்கன்னா மதுவுக்கு எதிராக போராட்டம் பண்றாங்க, அதை பண்றாங்க, இதை பண்றாங்க. ஆனா வந்து மதுவுக்கு விளம்பரம் பண்ணதே யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கடந்த 10 ஆண்டுகள்ல விஜய் தான் வந்து சினிமாவில் நடிச்சு சாராயத்துக்கு விளம்பரம் பண்ணதே அவர் தான்.
குறிப்பா அந்த தலைவா படத்துலயே கூட எடுத்துக்காங்க. தலைவா படத்துலயே வாங்கண்ணா வணக்கங்கண்ணா அப்படின்னு சொல்லி சரக்கு அடிச்சுட்டு ஒரு பாட்டு பாடுற மாதிரி வரும். அதாவது வந்து எந்த படத்துல vijay வந்து குடிக்காம ஒரு பாட்டு பாடியிருக்காரு சொல்லுங்க? இந்த படம் சர்க்கார்னு ஒரு படம் வந்துச்சு, அப்படியே அரசியல் படம்னாங்க. அந்த படத்துலயே சரக்கு போட்டுக்கிட்டு தான் ஒரு பாட்டை பாடுற மாதிரி வரும். இன்னும் வேற என்னென்ன படம்? அடுத்தது இது மாஸ்டர் படத்துல சரக்கை வந்து மிக்சியில ஊற்றி இப்படி இப்படிலாம் வந்து டிஷ்ஷாக செஞ்சு இப்படி இப்படிலாம் வந்து வித்தியாச வித்தியாசமாக அந்த ஃப்ளேவரில் வந்து குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய டெஃபினிஷன்லாம் கொடுத்துருந்தாரு. அப்புறம் இந்த லியோ படத்தில் பத்தாது பாட்டில் நான் குடிக்க அண்டாவில் கொண்டா சேர்த்து அடிக்க, அந்த பாட்டே பார்த்தீங்கன்னா சரக்குக்கும் தம்முக்கும் உண்டான ஒரு விளம்பரம் தான். இந்த மாதிரி தன் படங்கள்லேயே வந்து சரக்கு கருக்கு எல்லாத்தையுமே இது பண்ணிக்கிட்டு அது இந்த கடைசியாக வந்து அந்த கோட் படத்தில் கூட அந்த சரக்கு சீன் இருக்குது. அதாவது ஒரு சமூக பொறுப்பு இல்லாமல் அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு, ஏன்னா அரசியலுக்கு வாங்க வராமல் போங்க, ஆனால் வந்து ஒரு சமூக பொறுப்பு இல்லாமல் இவ்வளோ பெரிய நடிகராக இருந்துக்கிட்டு தன்னோட ரசிகர்களை தவறான பாதைகள் நடத்துறாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் எல்லாருக்கும் எழுது. அதாவது ஒரு பொதுமக்களாக யோசிக்கும் போது அப்படித்தான் தோணுது. vijay ரசிகராகிறவங்களுக்கு தோணாது. அவங்க எப்படி தன்னோட நடிகரை, தனக்கு பிடித்த நடிகரை வந்து ஏதாவது பேசுவாங்களா என்ன? அப்படிலாம் கிடையாது. நான் வந்து உங்களை எதுவும் சொல்லலை, ஆனால் பொதுமக்களுக்கு அந்த பார்வை தான் இருக்குது. இப்போ வந்து இந்த மாதிரி பொதுமக்களுக்கு இப்படி ஒரு பார்வை இருக்கும்போது நீங்கள் போய் மதுக்கடைக்கு எதிராக போராடினீங்கன்னா அதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கும். இந்த மாதிரி எந்த ஒரு கொள்கையும் பேச மாட்டீங்க. இடஒதுக்கீடு, சாதிவாரி கணக்கெடுப்பு இதை பத்தி பேசுவீங்களா? அதுவும் பேச மாட்டீங்க. இங்க நடக்கிற ஊழல் எதையுமே பேச மாட்டீங்க. ஊழலுக்கு எதிராக எத்தனை போராட்டம் பண்ணிக்கிறீங்க? ஊழல் பண்ணவங்களை பத்தி பேச மாட்டீங்க. ஏன்னா வந்து நாளைக்கு வந்து நமக்கு ஆப்பு வச்சுட்டாங்கன்னா என்ன பண்றதுன்னு ஒரு பயம். எந்த ஒரு ஊழல்வாதிகளை பத்தியும் வெளிப்படையா பேசுறது கிடையாது. வேற கட்சிகள்லாம் பேசுறாங்க. tamilnadu ல வந்து ரெண்டு கட்சிகள் தான் வந்து எந்த ஒரு பிரச்சனைக்கும் எதிர்த்து குரல் கொடுக்குறாங்க. ஒன்று நாம் தமிழர் சீமான், ரெண்டாவது பாமக டாக்டர் அன்புமணி ராமதாஸ். இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து எல்லா பிரச்சனைக்கும் வந்து குரல் கொடுக்குறாங்களே தவிர, நீங்க புதுசா ஆரம்பிச்சு இவ்வளோ எனக்கு வந்து இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்கிறாங்க, எங்க கட்சி தொண்டர்கள் இவ்வளோ, எங்களோட கட்சி உறுப்பினர்களே வந்து 1 கோடி தாண்டி போயிட்டாங்க. அதாவது ஸ்கூல் படிச்சுட்டுக்கலாம் வந்து நாளைக்கு நேற்று பிறந்த குழந்தை கூட பார்த்தீங்கன்னா கட்சி உறுப்பினர் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி, அதெல்லாம் சொல்லிக்காங்க. அந்த உறுப்பினர்களை வச்சு நீங்க என்ன பண்ணீங்க? உங்களோட போராட்டம் என்ன? ஒரு போராட்டம் பண்ணிருக்கீங்களா? சும்மா பரந்தூர்ல போயிட்டு சும்மா பறந்து போயிட்டு சும்மா ஒரு டாட்டா காமிச்சிட்டு வந்துட்டீங்க. அதனால எந்த ஒரு யூஸுமே கிடையாது. வேற யாராவது ஏதாவது பண்ணாங்கன்னா அந்த கிளைம் வந்து இவங்க எடுத்துக்கிறது. இதெல்லாம் முற்றிலும் அரசியலுக்கு பொருந்தாத ஒரு நபராக தான் பார்க்கப்படுறாரு. ஆனா வந்து எதுவுமே பண்ணாம நான் தான் 2026 முதலமைச்சர், எங்க கட்சி தான் ஆட்சி அமைக்கும். நீங்க ஆட்சி அமைச்சு என்ன பண்ண போறீங்க? பாட்டிலுக்கு 10 ரூபாய்க்கு பதிலாக 20 ரூபா வாங்க போறீங்க.
டாஸ்மாக் சேல்ஸ் வந்து எக்கச்சக்கமாக ஓடும். இன்னும் அதற்கு ஏதாவது விளம்பரம் வேணுமா? டாஸ்மாகோட வசூல் அதிகரிக்கிறதுக்கு ஒரு படம் நடிச்சா போகுது. 10வது பாட்டில் நான் குடிக்க அண்டாவில் கொண்டா அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டை எடுத்தீங்கன்னா அண்டா அண்டாவாக வாங்கி குடிக்க போகிறாங்க. இதுதான் உங்களோட லட்சியமாக இருக்கும். வேற என்ன, எதை பற்றியுமே பேச மாட்டேங்கிறீங்களே. உங்கள் தலைவர் கட்சி ஆரம்பிச்சுட்டு அவர் பாட்டுக்கு ஒரு பக்கம் படம் நடிச்சுட்டு சுற்றிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் 2026 ஜனவரியில் படம் ரிலீஸ் ஆகுது பொங்கலுக்கு. அதுக்கப்புறம் அடுத்த 3 மாதத்துல தேர்தல் வரும். அதுக்கப்புறம் மீண்டும் படம் நடிக்க போவார். vijay ரசிகர்களுக்கு ஒரு சூப்பரான தகவல், 2026ல vijay வந்து எங்க நின்னாலுமே ஜெயிக்க போறாரு. அது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு நட்சத்திர அடையாளம் இருக்குது, ஒரு பெரிய நடிகர். அதை தாண்டி அந்த கட்சியில வந்து 234 தொகுதியில் நிறுத்துறதுக்கு கேண்டிடேட்டே கிடையாது. அப்படியே நிறுத்தினாலும் அவங்க யாருன்னே தெரியாது. அந்த அளவுக்கு பேச்சு திறமை கிடையாது, எதுவுமே கிடையாது. ஒரு எம்எல்ஏ கூட அவரை vijay யை தாண்டி ஒரு எம்எல்ஏ வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. vijay அவர்கள் தான் அந்த கட்சியில வந்து ஒரு எம்எல்ஏவா வரப்போறாரு. எம்எல்ஏவே இருந்துகிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா அவர் காலத்தை ஓட்டுவாருன்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க. இல்லை, இடையில அப்பப்போ போயிட்டு ஒரு படத்தை நடிச்சிட்டு வருவார். கண்டிப்பா 2026க்கு அப்புறம் vijay வந்து பார்த்தீங்கன்னா படம் நடிக்க போவார். இப்போவே சொல்லிட்டு இருக்கிறாங்க, லோகேஷ் கிட்ட கதை கேட்கறாரு, அட்லி கிட்ட கதை கேட்கறாரு அப்படின்னு சொல்லி நியூஸ்லாம் வருது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அதனால வந்து மக்கள்கிட்ட ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துற மாதிரி எந்த ஒரு செயல்பாடும் இல்லாத காரணத்தால TVK 2026 இல்ல 2,26,000 ஆனா கூட இந்த மாதிரி கட்சிகள்லாம் வந்து ஆட்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.